என் அன்பு தங்கமே, 7 ஆண்டுகளுக்கு பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயம் நடக்கப் போகின்றது. இந்த வராகி என்னுடைய வாக்கினை கேட்டு முடிக்கும் நேரமே உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்துவிடும். சந்தோஷத்தை அனுபவிக்க என் பிள்ளை நீ தயாராகிவிடு. ஏனென்றால் நாளைய விடியல் உன் வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டத்தை நிச்சயமாக உன் முன்னால் காண்பித்து கொடுக்கக்கூடிய விடியல். தொலைத்து விட்டோம் என்று கண்ணீர் விட்டாயல்லவா, அது மீண்டும் கிடைத்து விட்டது என்று சொல்லி மனமகிழ்ச்சி அடையப் போகின்றாய். 7 ஆண்டுகளாக என்னுடைய குழந்தை ஒரு விஷயத்தை பெற வேண்டும் என்று தவித்து நிற்கின்றாய். அது இப்பொழுது உன் கைகளில் வந்து சேரப்போகின்ற தருணம் வந்து விட்டது என்றே சொல்ல வேண்டும். என் பிள்ளையே, எல்லாம் நன்மைக்குத்தான். எத்தனையோ கடினமான நாட்களிலிருந்து உன்னை மீட்டு கொண்டு வந்த இந்த வராகி இப்பொழுது நீ பட்டு கொண்டிருக்கின்ற இந்த வேதனைகளுக்கெல்லாம் நல்ல முடிவை நிச்சயமாக கொடுப்பாள் என்பதனை நீ நம்பினால் போதும். என் குழந்தையே, எதற்காக நீ சோர்ந்து போகின்றாய்? நீ என்ன செய்தாலும் சரி, தோல்வியில் போய் முடிகிறதே என்று நினைத்து வருத்தப்பட்டு கண் கலங்கி கொண்டிருக்கின்றாயல்லவா? இல்லை, உன்னை சுற்றி உள்ளவர்கள் எல்லாம் எப்பொழுதும் உன்னை குறை சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள் என்று யோசிக்கிறாயா? நடப்பது எல்லாம் உன் வாழ்க்கையில் நடந்து முடியட்டும். என் பிள்ளையே, அவர்களே உன்னை போற்றுகின்ற அளவிற்கு உன் வாழ்க்கை மாறுவதை நீ பார்க்கத்தானே போகின்றாய். அதுவரை உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலுமே அது உனக்கு நிரந்தரம் கிடையாது. உன்னுடைய கவலை என்ன என்பது எனக்கு நன்றாக தெரியும். எந்த நொடியிலும் உன் வாழ்க்கையில் மாற்றம் வரும். குழந்தையே, இத்தனை நாளும் நம்பிக்கையோடு இருந்தாயல்லவா? இனியும் அந்த நம்பிக்கையோடு என்னோடு பயணித்து கொண்டே இரு. நிச்சயமாக உனக்கு நல்ல மாற்றத்தை நான் நடத்தி கொடுப்பேன். யார் சொன்னார்கள் உன்னால் எதுவும் முடியாது என்று? யார் சொன்னார்கள் உனக்கு வாழ்க்கையில் எதுவும் நடக்காது என்று? என் பிள்ளையே, நீ நினைத்தது நடக்கும் வரை, நீ ஆசைப்பட்டது எல்லாம் உன் வாழ்க்கையில் கிடைக்கும் வரை என்றும் உனக்காக உன் தாயானவள் நான் இருக்கிறேன் என்பதனை மட்டும் நீ மறந்து விடாதே. யார் உன்னை விட்டு சென்றாலும், யார் உன் வாழ்க்கையிலிருந்து உன்னை விட்டு விலகினாலும் என்றும் என்றென்றும் நான் இருக்கிறேன் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இன்று கலங்கிய விழிகளோடு உன்னுடைய வேண்டுதலை நீ என் முன்னால் வைத்தாயல்லவா? அதற்கான பதிலையும் நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறாயல்லவா? இதோ உன் அம்மா உன்னை ஆசீர்வதித்து விட்டேன். இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கிடைக்கப் போகிறது என்பதனை நான் நிச்சயமாக உன் முன்னால் உனக்கு தெரியப்படுத்தி விட்டேன். என்ன நடந்தாலுமே எது வந்தாலுமே என் குழந்தை அதை நீ சரியாக பெற்றுக்கொள்ளப் போகிறாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். உன்னோடு நான் தொடர்கின்ற இந்த நேரங்கள் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் நீ அனுபவிக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் அத்தனையும் உன் கண் முன்னால் உனக்கு தெரியும் என்பதனை நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, எப்பொழுதுமே நீ பலவீனமாக உன்னை மாற்றுவதற்கு அனுமதி கொடுத்து விடாதே. உன்னை பலவீனமாக்கத்தான் பல முயற்சிகள் இங்கு உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த விஷயத்தை நினைத்தால் மனதிற்கு துன்பம் இருக்குமோ, எந்த விஷயத்தை நினைத்தால் இந்த வாழ்க்கையில் உன்னை வேதனைகள் பின்தொடர்ந்து வருமோ, அந்த விஷயத்தை சொல்லியே உன்னை காயப்படுத்துகிறார்கள். அந்த விஷயத்தை சொல்லியே மேலும் மேலும் உன்னை துன்பப்படுத்தி விடுகிறார்கள் அல்லவா? இதையெல்லாம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் என்னவென்று நீ உணர்ந்து நடந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த விஷயங்கள் அத்தனையுமே உனக்கு இன்னமும் வெகு விரைவில் எதனால் இத்தனை காலம் உனக்கு தாமதத்தை கொடுத்தது என்பதனை நீ புரிந்து கொள்ள உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கி கொடுக்கும். எந்த விஷயங்களுமே சட்டென்று உனக்கு நடக்கவில்லை. எந்த விஷயங்களுமே சட்டென்று இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை கொடுத்து விடவில்லை. பல போராட்டங்களையும் பல சோதனைகளையும் தாண்டித்தான் அது உனக்கு கிடைத்திருக்கின்றது. எத்தனையோ நன்மைகளை இந்த வாழ்க்கையில் பெற துடித்த என் பிள்ளையினுடைய வாழ்க்கை இப்பொழுது அதற்கான நல்ல சூழ்நிலையை உருவாக்கி கொண்டிருக்கும் பொழுது என் பிள்ளை அதை என்னவென்று நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம், உன்னோடு நான் வந்து பயணிக்கின்ற இந்த தருணம் எப்பொழுதும் போல என் பிள்ளை அதையெல்லாம் நீ ஏற்றுக்கொண்டு உனக்கான நேரத்தை உருவாக்கிட தயாராகிவிட வேண்டும். அந்த அளவிற்கு உனக்குள் நல்ல மாற்றங்களை கொண்டு வந்து விட்டால் போதுமே. என் பிள்ளையே, நான் உன்னோடு இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் உனக்கு நான் கொடுக்கின்ற நல்ல விஷயங்கள் அத்தனையுமே எல்லா நேரத்திலும் உனக்கு பெருமகிழ்ச்சியை கொடுக்கவில்லை என்றாலும் ஓரளவிற்கு சந்தோஷத்தை கொடுத்திருக்கிறது என்பது உண்மைதானே. ஓரளவிற்கு உனக்கான மகிழ்ச்சியை உன் முன்னால் கொண்டு வந்து காண்பித்திருக்கிறது என்பது உண்மைதானே. அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, எந்த நிலையிலும் நீ வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு நிற்பதை உன்னுடைய பலகீனம் என்பதனை முதலில் புரிந்து கொள். இதை ஒருபோதும் இவர்கள் முன்னிலையில் வெளிப்படுத்தி விடாதே. எந்த வார்த்தையை உன்னிடத்தில் சொன்னால் நீ கண்ணீர் சிந்துவாய் என்பதனை இவர்கள் நன்றாக தெரிந்து வைத்திருக்கிறார்கள். எந்த விஷயத்தை பற்றி உன்னிடம் பேசினால் நீ அதற்கு ஏற்றது போல உன்னுடைய மனதில் மாற்றங்களை கொண்டு வந்து விடுவாய் என்பதனை இவர்கள் தெரிந்து வைத்திருக்கிறார்கள். அதுபோல உன்னை காயப்படுத்த இவர்கள் எடுத்துக்கொள்கின்ற முயற்சிகள் அத்தனையுமே மேலும் மேலும் உனக்கு இந்த வாழ்க்கையில் பல துன்பங்களை கொடுக்கும் என்பதனை புரிந்து கொண்டு உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்ற இந்த வெற்றியை ஒட்டு மொத்தமாக என் பிள்ளை நீ பெற்றுக்கொண்டால் அது போதுமே. உன்னை ஆட்டி படைக்கின்ற எந்த பிரச்சனைகளுமே உன்னை பின்தொடர்ந்து வராமல் நான் காப்பாற்றுவேன். நான் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்துவேன். எப்பொழுதும் போல என் பிள்ளைக்கு நான் கொடுத்த ஒவ்வொரு நன்மைகளையும் என்னவென்று நீ சர்வ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. எதிர்பாராத தருணங்களும் எதிர்பாராத நேரங்களும் என்றும் என்றென்றும் உன்னை நல்வழிப்படுத்துகின்ற சூழ்நிலை என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உனக்காக என்றும் என்றென்றும் உன் தாயானவள் நான் உன் கரம் பற்றி நடக்கிறேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். என் தங்கமே, நீ என் வாக்கினை கேட்கின்ற இந்த இரவு பஞ்சமியின் இரவு. நாளைய விடியல் தேய்பிறை சஷ்டியினுடைய விடியல். மங்கள செவ்வாய் கிழமையோடு கூடி வந்திருக்கின்ற இந்த நாளில் முருகப்பெருமானிடத்தில் என் பிள்ளை மடியேந்தி கேட்ட ஒரு விஷயம், பல ஆண்டுகளாக உனக்கு கிடைக்காமல் இருந்த இந்த விஷயம் நிச்சயமாக இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையாக மாறப்போகின்றது. இவரின் அன்பும் அருளும் உனக்கு கிடைத்து விட்டது என்பதோடு மட்டுமல்லாமல் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் பல நன்மைகள் உன்னை தேடி வந்து உனக்கான மிக பெரும் வெற்றியை உன் கைகளில் கொடுத்துவிட காத்து கொண்டிருக்கிறது. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் சரியாக உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொண்டிருந்தால் அதற்கு பின்னால் இருந்து இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய சந்தோஷங்களும் உன் கண் முன்னால் தெரிய வந்துவிடும்.
எதிர்பாராத மாற்றங்களும் உனக்கு புரிந்துவிடும். எதனால் நடக்கிறது, யாரால் நடக்கிறது என்கின்ற குழப்பங்கள் எல்லாம் நீங்கி நாம் எந்த தெய்வத்திடம் இத்தனை நாளும் இப்படி ஒரு வேண்டுதலை வைத்துக்கொண்டு காத்திருந்தோம் என்ற தெளிவு உனக்குள் வந்துவிட்டது என்றால் முருகப்பெருமானிடத்திலிருந்து உன்னுடைய இந்த வேண்டுதல் நிறைவேறப் போவதை நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்வாய். மேலும் மேலும் உனக்கு பல நன்மைகளை கொடுத்து, மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் நீ விரும்புகின்ற உண்மைகளை உனக்கு கொடுத்து, என்றும் என்றென்றும் நான் உனக்கான தேவைகளை எல்லாம் உன் வசமாக்கி கொடுக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். சந்தர்ப்ப சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கு சாதகமாக மாறிவிடும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.